ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நெப்போலியன் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வீடு தாங்க பார்க்க போகிறோம். எங்கே பார்க்க போகிறோன்னா கோயம்புத்தூர் ஏரியாலங்க. டீட்டெயில்ஸ் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோயம்புத்தூரில் நீலாம்பூர் ஏரியாவில் இது வந்து ரொம்ப பிரபலமான ஏரியா தாங்க. இது ரொம்ப பாதுகாப்பான ஏரியா. ஆல்ரெடி நிறைய வீடுங்க மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஏரியா தாங்க. இந்த ஏரியாவில் 2 BHK, 3 BHK, 4 BHK individual compounded house பார்த்து பார்த்து கட்டின வீடு விலைக்கு வருதுங்க. உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்துச்சுன்னா, இந்த வீடு வாங்குறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள். வீடுங்க ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே காம்பவுண்டட் ஹவுஸுங்க, பாதுகாப்பான ஏரியாங்க. ஸோ உடனடி கரையோன்னா விலை குறைச்சி தர்றதுக்கும் தயாராக இருக்காங்க. இந்த அருமையான வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.